ஹலோ, இன்னைக்கு வந்து ஈவினிங் டிஃபனுக்கு வந்து புளி சேமியாவும் தயிர் சேமியாவும் பண்ணலான் இருக்கேன் நான். இந்த நம்ம எப்படி இந்த அவல்ல வந்து புளி விட்டு பண்ணுவோம் இல்லையா, புளி அவல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த சேமியாலையும் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் ஒரு புளியஞ்சாதம் டேஸ்ட் அந்த மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு தயிர் சேவையும் அதோட வச்சுட்டு சாப்பிட்டோம், ஒரு கப்பு இது ஒரு கப்பு அது ஒரு கப்பு சாப்பிட்டோம்னா ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், லைட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த புளியஞ்சேவைக்கு வந்து தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து இது ஒரு 5 பேருக்கு காண்ற மாதிரி பண்ண போறேன். இது இந்த கப்பு இருக்கு பாருங்க, 250 ml cup. இதால 3 சேமியா எடுத்துட்டு இருக்கேன். பாம்பினோ கொஞ்சம் முத்தா இருக்கு இல்லையா, இந்த சேமியாவே எடுத்துக்கலாம். மஞ்சப்பொடி, பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, 2 சிகப்பு மிளகா, 2 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பெரிய நெல்லிக்காவா இருக்கு அவ்வளவுதான். இந்த சைஸுக்கு புளி போதும். எண்ணெய், கருவேப்பிலை, பூ. இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நல்லா. ஏன்னா அந்த புளி விடுறோம் இல்லையா, அதனால அதுக்காக தான். வேணும்னா அப்புறம் பாத்திரம் கூட போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு வானொலியை போடுவோம். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், குக்கிங் ஆயிலே விட்டுக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் வேணும்னு அவசியம் இல்லை. இல்லை புளியஞ்சாத மாதிரி டேஸ்ட் வேணும் அப்படின்றவா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுவும் அப்படிதான் இருக்கும். இது இந்த சேமியாவை இதில் போட்டு விடுறேன். இதை நல்லா வறுத்துடணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதை கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வர ஆரம்பிச்சுடுத்து போதும். இந்த அளவு வறுத்துட்டா ஒரு 3 மினிட்ஸ் வறுத்தேன், அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ பாருங்க, வானொலி சுட்ட உடனே மட்டா கொஞ்சம் எண்ணெய், ஏன்னா ஆல்ரெடி வறுக்கச்சவே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டோம். கடுகு, உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், சாரி கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். இது வறுபட்டும் போது மிளகா வத்தல், இந்த புளிக்கு தகுந்த அளவுக்கு நம்ம மிளகா வத்தல் போதும். அப்புறம் பெருங்காய பொடி கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் நல்ல கருவேப்பிலை ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி. இதிலே போட்டால் அந்த பச்சை வாசனை போகும் போது எண்ணெயில், அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ அந்த புளியை கரைச்சி நான் அதை அப்படி இதை எடுத்து வச்சிருக்கேன். அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு சேமியாக்கு ஒரு அளவு தண்ணி ஈக்குவலா. இப்போ நான் வந்து 3 கப்பு இதுல சேமியா எடுத்திருக்கேன், அதனால 3 கப்பு தண்ணி. நான் இதுல புளி கரைசல் இவ்வளவு வந்திருக்கு. சொச்சத்தை வந்து தண்ணி விட போறேன். ரெண்டாச்சா, 3, அவ்வளவுதான். 3க்கு 3 விட்டா போதும். அப்பதான் கொஞ்சம் உதிர உதிரா நல்லா இருக்கும். அப்புறம் இது உப்பை போட்டுக்குவோம். இப்போ இதை நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே இதை அதில் போட வேண்டியது.
இப்போ நல்லா நாலா பக்கமும் கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பார்த்தீங்களா, இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எடுத்தோம். அதான் 1க்கு 1 கணக்கு, அவ்வளோதான். இப்போ இதை அணைச்சிடலாம். நல்லா உதிர் உதிராகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு மேலே இருந்தால் இன்னும் மென்னையே பிடிக்கும். அதனால் இதே போதும். அந்த தண்ணி வத்துற நேரம் இந்த மாதிரி வற்றி இந்த மாதிரி கிடைக்கணும். இது பாருங்க, வெந்துடுத்து பாருங்க நல்லா. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்துருக்கோம் வேற இல்லையா. வெந்தய பொடி வேணுங்கிறவ இந்த மாதிரி இறக்கச்சே சொட்டு ஒன்றா போட்டுக்கோங்க வெந்தய பொடியை. நான் இப்போ போடல, இந்த குழந்தைகள் வேணான்னு போடுறது. அவ்வளோதான், அணைச்சுட்றேன் அடுப்பை. புளி சேமியா ரெடி. இப்போ இந்த தயிர் சேமியா எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு மெல்லி சேமியா தான் வேணும். இந்த பாருங்க, அனில் சேமியா நான் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த பேக்கெட்ல நீட்டாகவும் அதுவும் இதுமா கட்டையாகவும் இருக்கும் இல்லையா சேமியா. ஃபர்ஸ்ட் நம்ம அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையால் நல்லா இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கோம். பண்ணிட்டு அது உடஞ்சிரும் நல்லா. அப்புறம் அதை எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ இதால் நான் 1 கப்பு தான் பண்ண போகிறோம். இல்லை கோபுரமாக 1 கப்பு போட்டுன்னு இருக்கேன் இதில். அவ்வளோதான். இதுக்கு மெல்லிய சேமியா தான் நல்லா இருக்கும். அது கொஞ்சம் அந்த கொஞ்சம் தடிமனா இருக்கும் இல்லையா. அப்புறம் இதுக்கு தயிர் எவ்வளோ தேவையோ அதை பார்த்து தான் நம்ம அதை மட்டும் விட்டுக்கணும். மெஷர்லாம் சொல்ல முடியாது. தாளிச்சு கொட்டை கடுகு, பெருங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மேலே அப்படியே பச்சையா கொத்தமல்லி. தாளிச்சு கொட்டுறோம் இல்லையா கடுகு, அதோட உளுத்தம்பருப்பை எப்படி போடணும்னா ஹோட்டல்ஸ்லாம் அப்படிதான் போட்டு தருவான். இதை பாருங்க, நல்லா 1 டேபிள் ஸ்பூன் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். சும்மா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஒரு நாளே ஊறிடும் இல்லையா உளுந்து. இப்போ இதை வடிகட்டிட்டு தாளிச்சு கொட்டும் போது போடணும். அவ்வளவுதான் இதுக்கு தேவையான ஐட்டம், அவ்வளவுதான். இப்போ இதுக்கு மெஷர்மெண்ட் எல்லாம் தண்ணி வந்து எப்படின்னா நிறைய கூட வச்சுக்கலாம். 1க்கு 2 வச்சுக்கோங்க. அந்த உப்புமா பண்றதுக்கு நம்ம வந்து அந்த புளி போட்டு பண்ணேனே, அதுக்கு 1க்கு 1 தானே விட்டோம். இதுக்கு 1க்கு 2 கூட விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து வடிகட்டிட்டு போறோம், அதனால தான் சொல்றேன். இப்படி தண்ணியை வச்சுட்டு இதுல என்ன பண்ணோம், நல்லா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுடணும். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, நிறைய வேண்டாம், சும்மா அந்த சேமியால உரைக்கும் இல்லையா, அதுக்காக மட்டா துளி உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த சேமியாவை இதுல போடணும். இப்ப இந்த ஜலம் கொதிக்க ஆரம்பிச்ச உடனே அதுல இந்த சேமியாவை போடணும். போட்டோமா இப்ப பாருங்க, இப்படி நல்லா ஒரு கலக்குங்க. கொதி வருதா, உடனே கொதி வந்துடும். வந்த உடனே இது என்ன பண்ணா வேக விடணும்னு அவசியமே இல்லை. இப்ப பாருங்க, அடுப்பை அணைச்சிட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சுதான் அதை திறக்கணும். அதுவே அந்த வெந்ததே போதும் நமக்கு. இப்ப அது 5 நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாருங்க, கரெக்டா ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. பார்த்தீங்களா எப்படி இருந்திருக்கு பாருங்க. கம்முன்னு இந்த வேக்காடே போதும் நல்லா வந்து. ஏன்னா மெல்லி சேமியால அதை வேக விடணும்னே அவசியம் கிடையாது. இப்போ இதுல வடிகட்டிடலாம். இது 2 கப்புன்றது 3 கூட விட்டுக்கோங்க வேணாலும். நல்லா வடிகட்டி. இப்போ வடிகட்டினதை இப்ப என்ன பண்ணணும்னா, இதை உதிர் உதிரா வரணுமா, அதுக்காக ரன்னிங் வாட்டர்ல ஒரு நிமிஷம் காட்டுவோம். அதை இதை பாருங்க, ரன்னிங் வாட்டர்ல அந்த குழ குழப்பெல்லாம் இருக்காது, அதே இருக்காது ஆக்சுவலா. இருந்தாலும் இந்த ரன்னிங் வாட்டர்ல காட்டும் போது அந்த குழ குழப்பெல்லாம் இல்லாம சூப்பரா வரும், உதிர உதிரா வரும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம்னா. இது பாருங்க, அடுப்புல இலுப்பு சட்டியை போட்டு மட்டா துளியோண்டு நெய் வாசனையா இருக்கும், தயிர் சாதம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால அதை நெய் கொஞ்சம் கடுகு. இந்த கடுகு வெடிச்ச உடனே இந்த ஊற வச்சிருந்தேன் பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. நான் சும்மா மட்டா தான் போடுறேன், நீங்கள் வேணா ஒரு 2 மிளகா போட்டுக்கோங்க காரம் வேணுங்கிறவா. நான் 1 தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதை கிள்ளி போடுவோம். இல்லை சும்மா ஒரு 2 பிஞ்சு பெருங்காய பொடி போதும். இந்த அளவு வெந்தா மாதிரி இருக்கும் பாருங்க, அது இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதில் எடுத்து போட்டுருவோம் இந்த சேமியால. அப்புறம் இதுக்கு தகுந்த உப்பு. இப்போ இதுக்கு தகுந்த இந்த பாருங்க தயிர் கொஞ்சம் விட்டுப்போம். சூடாக இருக்கக்கூடாது இந்த சேமியா, அதுக்காக தான் இந்த ரன்னிங் வாட்டரில் காமிச்சோம், ஏன்னா நீத்து போயிடும். நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பிடும் போது கூட அந்த தயிரை கலந்துக்கலாம். அப்புறம் இதில் சும்மா ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு போட்டு பாருங்க. உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு பார்த்துக்க வேண்டியதுதான். அப்போ நம்ம சாப்பிடும்போது கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தயிர் புளிப்பாக இருந்தால் பாலை விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னாக்க தயிரே வேணும்னா தயிரை விட்டுக்கோங்க. நம்ம அப்படியே ஸ்பூன்லேருந்து எடுத்து தான் சாப்பிடணும். அதை வேணுங்கிறவா இதில் பிடிக்கும்னா பச்சையாக கேரட்டை கூட சீச்சியோ அல்லது பொடி பொடியாவோ நெருக்கி கூட இதில் போட்டுக்கலாம். நல்லா இருக்கும், கண்ணுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். கொத்தமல்லி 2 பச்சையா, அவ்வளோதான். தயிர் சேமியா ரெடி. எல்லாரும் இந்த புளி சேமியாவும் தயிர் சேமியாவும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.